ஓம் சாந்தி. நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பாபா என்ன சொல்கிறாரோ அதை உங்களுடைய மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் சூரிய வம்சத்தில் உயர்ந்த பதவி அடைவதற்காக இங்கே வந்துள்ளீர்கள். எனவே தாரணையும் செய்ய வேண்டும். கேள்வி: எப்போதும் புத்துணர்வோடு இருப்பதற்கான சாதனம் என்ன? பதில்: எப்படி வெயிலில் மின் விசிறி புத்துணர்வடைய செய்கிறது, அதே போல் எப்போதும் சுயதரிசன சக்கரத்தை சுற்றி கொண்டே இருந்தீர்கள் என்றால் புத்துணர்வாக இருப்பீர்கள். சுயதரிசன சக்கரதாரியாக ஆவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் என்று குழந்தைகள் கேட்கின்றார்கள். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, ஒரு வினாடி. குழந்தைகளாகிய நீங்கள் கண்டிப்பாக சுயதரிசன சக்கரதாரியாக ஆக வேண்டும். ஏனென்றால் இதன் மூலம்தான் நீங்கள் சக்கரவர்த்தி ராஜா ஆக முடியும். சுயதரிசன சக்கரத்தை சுற்றக்கூடியவர்கள் சூரிய வம்சத்தவர்களாக ஆகிறார்கள். ஓம் சாந்தி. விசிறி கூட சுற்றுகிறது, அனைவரையும் புத்துணர்வாக்குகிறது. நீங்களும் கூட சுயதரிசன சக்கரதாரிகளாக ஆகி அமர்ந்தீர்கள் என்றால் மிகவும் புத்துணர்வு ஆகின்றீர்கள். கண்காட்சியில் நீங்கள் புரிய வைக்கின்றீர்கள். உங்களுடைய குறிக்கோளே இதுதான். இது மிகப்பெரிய ஆன்மீக பல்கலைக்கழகம் என்று சொல்லுங்கள். இதனை ஆன்மீக பல்கலைக்கழகம் என்று சொல்லப்படுகிறது. சிவபாபா தான் குழந்தைகளுக்கு சொர்க்கத்தின் ஆஸ்தியை கொடுக்கின்றார். பாபா தவிர வேறு யாருமே கொடுக்க முடியாது. லௌகிக தந்தை ஆஸ்தியை கொடுக்கின்றார். ஆனால் இந்த ஆஸ்தி பாபா தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. லௌகிக தந்தை தேகதாரியானவர். நீங்கள் உங்களை ஆத்மா என்று புரிந்து பரலௌகிக தந்தையை நினைவு செய்கிறீர்கள். எனவே பாபா பதிலளிக்கிறார், ஏ குழந்தைகளே, எனவே எல்லையற்ற தந்தையாகிவிட்டார். குழந்தைகளே, நீங்கள் சூரிய வம்ச தேவி தேவதைகள் பூஜிக்கத்தக்கவர்களாக இருந்தீர்கள். பிறகு நீங்கள் பூஜாரிகளாக ஆகியுள்ளீர்கள். இது ராவண ராஜ்யமாகும். ஒவ்வொரு வருடமும் ராவணனை எரிக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவன் எரி எரிவதே இல்லை, இறப்பதே இல்லை. நாடகத்தினுடைய அனைத்து ரகசியங்களையும் தந்தை புரிய வைக்கின்றார்.
பக்தியின் பலனை கொடுக்க கொடுக்கக்கூடியவர் தந்தை. ஆகவே நான் உங்களுக்கு பக்தியின் பலனை கொடுப்பதற்காகத்தான் வந்துள்ளேன். பகவான் ஏதாவது ரூபத்தில் வந்து விடுவார் என்று பாடுகிறார்கள். நான் ஏதாவது மாட்டு வண்டி போன்றவற்றில் வருவேனா என்ன என்று பாபா கேட்கிறார். யார் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருந்தாரோ, பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் முடித்திருக்கிறாரோ அவருக்குள் தான் நான் வருவேன். பிரம்ம பாபாவுடைய உடலில் தான் பரகாய பிரவேசம் செய்து வருகின்றார். வரதான் தடைகளை மனோரஞ்சனத்திற்காக, அதாவது மனதின் களிப்படை செய்வதற்கு விளையாட்டு என புரிந்து கொண்டு கடந்து செல்லக்கூடிய தடையற்றவராக வெற்றியாளராக ஆகுவீர்களாக. ஸ்லோகன்: சுகத்தின் கணக்கை சேமிப்பு செய்வதற்காக மரியாதை பூர்வமாக உள்ளத்திலிருந்து அனைவருக்கும் சுகத்தை கொடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா இரக்க மனமுடையவராக வேண்டும் என்ற தலைப்பில் சற்று விளக்கமாக கூறுகிறார் பாருங்கள். பாரதம் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக இருந்தது. ராவண ராஜ்யத்தில் பாரதத்தின் மகிமையை அழித்து விட்டார்கள். பாரதத்தின் மகிமையும் அதிகமாக இருக்கிறது, நிந்தனையும் அதிகமாக இருக்கிறது. பாரதம் முற்றிலும் செல்வம் நிறைந்ததாக இருந்தது. இப்போது முற்றிலும் எதுவும் இல்லாததாக ஆகியிருக்கிறது. தேவதைக்கு முன்னால் சென்று அவர்களின் மகிமையை பாடுகிறார்கள். நாங்கள் குணமற்றவர்கள், எங்களிடம் எந்த குணமும் இல்லை. தேவதைகளை சொல்கிறார்கள். அவர்கள் என்ன இரக்க மனமுடையவர்களாக இருந்தார், இரக்க மனமுடையவர்களாகவா இருந்தார்கள்? இரக்க மனமுடையவர் என்று ஒருவரைத்தான் சொல்ல முடியும். அவர்தான் மனிதர்களை தேவதையாக மாற்றுகின்றார். இப்போது அவர் உங்களுக்கு தந்தையாகவும் இருக்கிறார், டீச்சராகவும் இருக்கிறார், சத்குருவாகவும் இருக்கிறார், உத்தரவாதம் அளிக்கின்றார். என்னை நினைவு செய்வதன் மூலம் உங்களுடைய பல பிறவிகளின் பாவம் பஸ்பம் தீரும். மேலும் என்னுடன் அழைத்து செல்வேன். பிறகு நீங்கள் புதிய உலகத்திற்கு செல்ல வேண்டும். இது ஐயாயிரம் ஆண்டுகளின் சக்கரமாகும். புதிய உலகம் இருந்தது, பிறகு கண்டிப்பாக உருவாகும். உலகம் தூய்மையற்றதாகும். அப்போதுதான் பாபாவும் வந்து தூய்மையாக ஆக்குவார். பாபா கூறுகின்றார், தூய்மையற்றதாக ராவணன் மாற்றுகிறான், நான் தூய்மையாக்குகிறேன். மற்றபடி இது பொம்மை பூஜையை போல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ராவணனுக்கு பத்து தலைகள் ஏன் காட்டுகிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட மனிதன் எப்போதாவது இருக்கின்றானா என்ன? ஒருவேளை நான்கு கைகளுடைய மனிதன் இருந்தால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளும் அப்படித்தானே இருக்க வேண்டும். இங்கே அனைவருக்கும் இரண்டு கைகள் தான் இருக்கிறது. எதுவும் தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரத்தை மனனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பின்பற்றுபவர்கள் கூட எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். அதிசயமாக இருக்கிறது. இவர் பாபா ஞானத்தின் அதிகாரம் உடையவராக இருக்கிறார். ஆகவே எல்லா விளக்கங்களையும் நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா குழந்தைகளாகிய நீங்கள் சுயதரிசன சக்கரவர்த்தி ஆகுங்கள் என்று கூறுகிறார். அதில் அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். ஓம் சாந்தி. விசிறி கூட சுற்றுகிறது, அனைவரையும் புத்துணர்வாக்குகிறது. நீங்களும் கூட சுயதரிசன சக்கரதாரிகளாக ஆகி அமர்ந்தீர்கள் என்றால் மிகவும் புத்துணர்வாகின்றீர்கள். சுயதரிசன சக்கரதாரியின் அர்த்தத்தை கூட யாரும் தெரிந்திருக்கவில்லை. எனவே அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். புரிந்து கொள்ளவில்லை என்றால் சக்கரவர்த்தி ராஜா ஆக மாட்டார்கள். நாம் சக்கரவர்த்தி ராஜாவாக ஆகுவதற்காக சுயதரிசன சக்கரதாரிகளாக ஆகியிருக்கிறோம் என்று சுயதரிசன சக்கரதாரிகளுக்கு நிச்சயம் இருக்கும். கிருஷ்ணரிடம் சக்கரம் காட்டுகிறார்கள். லக்ஷ்மி நாராயணன் சேர்ந்திருப்பவர்களுக்கும் காட்டுகிறார்கள், தனியாகவும் காட்டுகிறார்கள். சுயதரிசன சக்கரத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் சக்கரவர்த்தி ராஜாவாக ஆக முடியும். விஷயம் மிகவும் சகஜமாகும். குழந்தைகள் கேட்கிறார்கள், பாபா சுயதரிசன சக்கரதாரிகளாக ஆவதற்கு எவ்வளவு காலம் ஆகும்? குழந்தைகளே, ஒரு வினாடிதான் ஆகும். பிறகு நீங்கள் விஷ்ணு வம்சத்தினர்களாக ஆகின்றீர்கள். வார்த்தை மிகவும் எளிதானதாகும். நாம் புதிய உலகத்தில் சூரிய வம்சத்தவர்களாக ஆகின்றோம். நாம் புதிய உலகத்திற்கு எஜமானர்கள் சக்கரவர்த்திகளாக ஆகின்றோம். சுயதரிசன சக்கரதாரியிலிருந்து விஷ்ணு வம்சத்தை சார்ந்தவர்களாக ஆவதற்கு ஒரு வினாடி ஆகிறது. மாற்றக்கூடியவர் சிவபாபாவார். சிவபாபா விஷ்ணு வம்சத்தை சார்ந்தவர்களாக மாற்றுகிறார். வேறு யாரும் மாற்ற முடியாது. விஷ்ணு வம்சத்தை சார்ந்தவர்கள் சத்தியுகத்தில் இருக்கின்றார்கள், இங்கே இல்லை என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். இது விஷ்ணு வம்சத்தை சார்ந்தவர்களாக ஆவதற்கான யுகமாகும். நீங்கள் இங்கு வருவதே விஷ்ணு வம்சத்தை சார்ந்தவர்களாக ஆவதற்காகத்தான். அதைத்தான் சூரிய வம்சம் என்று சொல்கிறோம். ஞான சூரிய வம்சத்தவர்கள் என்ற வார்த்தை மிகவும் நன்றாக இருக்கிறது. விஷ்ணு சத்யுகத்தின் எஜமானராக இருந்தார். அதில் லக்ஷ்மி நாராயணன் இருவரும் இருந்தனர். குழந்தைகள் இங்கே லக்ஷ்மி நாராயணன் அல்லது விஷ்ணு வம்சத்தர்களாக ஆவதற்காக வருகிறீர்கள். இதில் குஷியும் அதிகமாக ஏற்படுகிறது. புதிய உலகத்தில், தங்க யுக உலகத்தில் விஷ்ணு வம்சத்தவர்களாக ஆக வேண்டும். இதை விட உயர்ந்த பதவி வேறு இல்லை. இதில் அதிக குஷி இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.
சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகத்தில் உள்ள உறவுகள் எல்லாம் எதை எதையோ இங்கு எதிர்பார்க்கும். அனைத்திலும் உயர்ந்த தந்தையின் மனமோ அன்பு ஒன்றையே எதிர்பார்க்கும். உலகத்தில் உள்ள உறவுகள் எல்லாம் எதை எதையோ இங்கு எதிர்பார்க்கும். அனைத்திலும் உயர்ந்த தந்தையின் மனமோ அன்பு ஒன்றையே எதிர்பார்க்கும். அன்பை தந்திடும் நல்வுள்ளமே ஆண்டவர் வாழும் நல் இல்லமே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. இருண்ட வாழ்வில் ஒளியினை ஏற்ற ஈஸ்வரன் இறங்கி வந்தாரே. இரும்பாய் போன இதயத்தை எல்லாம் பொன்னாய் மாற்றம் செய்தாரே. இருண்ட வாழ்வில் ஒளியினை ஏற்ற ஈஸ்வரன் இறங்கி வந்தாரே. இரும்பாய் போன இதயத்தை எல்லாம் பொன்னாய் மாற்றம் செய்தாரே. தந்தை தந்த அன்பிலே மறந்தேன் உடலெனும் உணர்வையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து வந்தாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து வந்தாலும் சிவனின் துணையே போதுமே.
உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் குடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே.